அன்பர்களுக்கு வணக்கம். கோசாய் சித்த வைத்தியசாலை வைத்தியர் வேல்முருகன், சிவகாசி. அன்பர்களே, இவ்வளோ காலத்தில் நம்ம சித்த வைத்தியசாலையில் வந்து குழந்தையின்மைக்கு மருந்து கொடுத்து நிறைய பேருக்கு குழந்தை கருப்பிடிச்சிருக்கு. இறைவனர்களால் சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். அங்கே சித்தர்கள் சொல்கிறாங்க, அந்த குழந்தையின்மைக்கு ஒரு 7 வகையான தோஷம் சொல்கிறாங்க. அகஸ்தியரும் சரி போகரும் சரி. அதில் 6 தோஷம் வந்து கர்ப்பப்பையில் சோறு படிதல், கிருமி, புழு, பூச்சி இப்படின்னு சொல்லி கர்ப்பப்பையினுடைய வீக்கம், கர்ப்பப்பை சுருங்கி விடுதல்னு ஒரு 6 வகையான குறைகள் சொல்கிறாங்க. அப்போ அந்த 6 வகையான குறைகளையும் மருந்தால் சரி பண்ணிடலாம். ஏழாவது ஒரு குறை சொல்கிறாங்க, பேயின்னு ஒன்று சொல்கிறாங்க. பேய் அப்படிங்கிறத ஊழ்வினை, அவர் கர்ம காண்டத்தில் அகஸ்தியர் சொல்லுவார். அந்த ஊழ்வினையினால் வரக்கூடியது. இப்போ அந்த ஊழ்வினையை சரி பண்ணுறது அதுக்குண்டான மூலிகைகளை சொல்கிறாங்க. அந்த ஊழ்வினை உள்ளவங்களுக்கு அந்த அதுக்குண்டான மூலிகையும் சேர்த்து கொடுக்கையில் அந்த ஊழ்வினையை சரி பண்ணி அந்த வியாதி சரியாகி கருப்பிடிக்குது. மேக்சிமம் பார்த்திங்கன்னா இந்த கருப்பிடிக்கிறது சில பெண்களுக்கு தாம்பத்தியம் பண்ண உடனே அந்த ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து கூட அந்த நாதம் வெளியேறிடுது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊழ்வினை காரணம்னு அகஸ்தியர் சொல்கிறாரு. சில பேருக்கு தாம்பத்தியம் பண்ணி முடித்த உடனே அந்த விந்துவோ நாதத்தையோ உள்ளே உள்ள புழு பூச்சி சாப்பிட்ருது. அப்போ அந்த காரணங்கள் அந்த 7 வகையான காரணத்தில் 7 தோஷத்தையும் என்ன தோஷங்கிறத தெரிஞ்சு அதுக்குண்டான மருந்து கொடுக்கையில் அவங்களுக்கு கருப்பிடிக்குது. அதனால் அந்த அகஸ்தியர் அவர் போகர் சொன்ன முறைகளை நாங்கள் மருந்து கொடுத்துருக்குறோம். கஷாய முறைகள் ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி கொடுத்து அதை நிறையா சரி பண்ணியிருக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு சந்தேகம்னா எங்களுக்கு ஃபோன் போட்டு அவங்க வாழ்க்கை முறையும் சொல்லுவோம். இப்படி இப்படி இருக்கணும், இப்படி இப்படி சாப்பிடணும், இப்படி இப்படி மருந்து எடுத்துக்கணும்னு சொல்லி கேட்கல உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இது எங்களுடைய அனுபவம். 2024 நாங்கள் குறிப்பிட்ட நபர்களுக்கு அந்த குழந்தையின்மைக்கு மருந்து கூட சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். அந்த உங்களுக்கு அந்த மருந்து எடுக்கும் பொழுது நாங்கள் சொல்கிற கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா சுலபமாக சரியாயிரும். சில பேருக்கு சில பரிகாரமும் சில இடத்துல சொல்லுவோம். உங்கள் வீட்டுக்குள்ளேயே வாழ்க்கை நெறிமுறை, அதாவது எப்படின்னா தெய்வத்திட்ட வழிபாடு முறைன்னு சொல்லி தருவோம். சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு குழந்தையின்மை அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க இந்த நம்பருக்கு எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சரியான முறையில் அந்த குழந்தையின்மைக்கு மருந்து தருவோம். கோசாய் சித்த வைத்தியசாலை வைத்தியர் வேல்முருகன், சிவகாசி.